என் சமகால வாழ்வியல் சக பயணிகளுக்கு வணக்கங்கள். We are come through you not from you என்று சொன்ன லெபனான் உலக மகாகவியாக கருதப்படக்கூடிய கலீல் ஜிப்ரானாக இருக்கட்டும், கீதாஞ்சலியை படைத்த ரவீந்திரநாத் தாகூராக இருக்கட்டும், உலகின் ஆகச்சிறந்த மகாகவி என்றால் அது இந்த ஒருவரைத்தான் சேரும். காரணம், மெட்டுக்கும் துட்டுக்கும் எழுதாமல் ராஜகவியாக ஆசுகவியாக இருந்தாலும் கூட உலகின் அத்தனை இராணுவங்களும் ஓட ஓட விரட்டிய போதும் மக்கள் சுதந்திரத்திற்காக மக்கள் மொழியில் பாடிய கவிஞர். இம்மென்றால் 700 அம்மென்றால் 1000 பாடக்கூடியவனே ஆசுகவி என சொல்லுவோமானால் இவர் மட்டுமே பொருந்தும். என்னுடைய மதுரை தூய மரியன்னை மேல்நிலைப்பள்ளி, அங்கு பணிபுரியும் போது பால்ய காலத்திலிருந்து ஒரு 8ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரையும் பள்ளிக்கான அனைத்து பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டிகளிலும் ஒரு மெஜஸ்டிக் ஆர்டிகுலேஷன், மெஜஸ்டிக் கன்வேயன்சிங் எல்லாவற்றையும் எனக்கு சொல்லிக் கொடுத்த எஃப்எக்ஸ் ஃபாதர் என்று அழைக்கக்கூடிய பிரான்சிஸ் சேவியர் ஃபாதர், அவரை நான் நினைவு கூறுகிறேன். அதற்கு அடுத்ததாக என் ஞான ஆசான், தமிழாசான் இளங்கோவன் அவர்களை நினைவு கூறுகிறேன். இவர்கள் இருவர் தான் எனக்கு பதி, பசு, பாசம் போன்றவற்றை கிறிஸ்துவ நிறுவனத்தில் இருந்தாலும் இஸ்லாமிய நிறுவனத்தில் இருந்தாலும் அம்மி குத்துவதற்கு சிற்பி எதற்கு என்று அதீத திரைக்கவர்ச்சி மோகத்தையும் போக்கி ஒரு மேடையில் போய் நாம் எந்த மொழியினாலும் பேசலாம். ஆனால் அந்த மொழி ஆளுமை, தூய மொழி புலமை, மெஜஸ்டிக் டயாஸ் ஹேண்டிலிங், அது எப்பேற்பட்ட மேடையாக இருந்தாலும் அங்கு ஒரு கம்பீரமான மேடை ஆளுமையை எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு உலகின் ஒரே ஒரு படைப்பாளியின் ஒரு படைப்பை படித்தால் போதும், அந்த மேடை கம்பீர ஆளுமை வந்துவிடும். இதை கற்றுக் கொடுத்தவர்கள் எனக்கு மதுரை தூய மரியன்னை மேல்நிலைப்பள்ளியைச் சேர்ந்த எஃப்எக்ஸ் ஃபாதர் என்ற பிரான்சிஸ் சேவியர் ஃபாதரும் என் ஞானாசான் தமிழாசான் இளங்கோவன் அவர்களும் தான். ஒரு முறை 8ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை கவிதை கட்டுரை போட்டி பேச்சு போட்டியில் கலந்திருந்தாலும் கூட ஒரு முறை கவிதைக்கான மெட்டு அமையவில்லை, தத்தகாரம் அமையவில்லை ஒரு பேச்சு போட்டியில். அப்போது நடிப்பு சுதேசிகள் வந்தனைகள் செய்வார் அடிக்கிளியே வாய்ச்சொல்லில் வீரரடி அப்படின்று தொடங்குகிறது. அப்போது ஒரு நாள் இரவு முழுவதும் மகாகவி பாரதியாரின் கவிதைகளில் மரபு கவிதை உண்டு, நவீனத்துவ கவிதை உண்டு, பின்னவீனத்துவ கவிதை உண்டு, வசன நடை கவிதைகள் உண்டு. ஆதலால் எல்லாவற்றையும் தத்தகாரத்தில் போடக்கூடாது, மெட்டுக்குள் அடக்கக்கூடாது. நாம் தான் மகாகவி பாரதியாரின் வரிகளில் இருந்து உள்வாங்கிக் கொண்டு அந்த தத்தகாரத்தை உருவாக்கி தர வேண்டும் என எனக்கு சொல்லிக் கொடுத்தது என் தமிழாசான் இளங்கோவன். குறிப்பாக இந்த நடிப்பு சுதேசிகள் கவிதை, மழையை பற்றிய மகாகவி பாரதியாரின் பாடலை எனக்கு எல்லா மேடைகளிலும் முதல் பாடலாக பாடுவதற்குரிய அந்த தத்தகாரத்தை, அந்த மெஜஸ்டிக் ஆர்டிகுலேஷன் என்று சொல்லக்கூடிய எந்த டயாஸாக இருந்தாலும் சரி, எந்த மேடைகளாக இருந்தாலும் சரி, அந்த கம்பீரமான மேடை பேச்சு ஆளுமையை எனக்கு ஏற்படுத்தி தந்தது மகாகவி பாரதியாரினுடைய வரிகள், அதில் இருக்கக்கூடிய அந்த தத்தகாரம், வசன கவிதைகள் அல்லது அந்த தத்தகாரத்தில் மேடை கம்பீரத்தை உண்டாக்கக்கூடிய தன்னம்பிக்கை உணர்வு இருக்குது என்று சொல்லிக் கொடுத்த மதுரை தூயமரி மேல்நிலைப்பள்ளி ரெவரண்ட் ஃபாதர் பிரான்சிஸ் சேவியர் FX மற்றும் என் தமிழாசான் ஞான ஆசான் இளங்கோவன் அவர்கள். அந்த மழை பாடலை என்னால் மறக்கவே முடியாது. அதை வந்து மேடைகளில் பேசவே முடியாது, தத்தகாரத்தோடு பேச முடியாது. அந்ததை எனக்கு சூட்சுமத்தை சொல்லிக் கொடுத்தது என் தமிழாசான் இளங்கோவன் அவர்கள். வஞ்ச தேடிச்சோறு நிறந்தின்று பல சின்னஞ்சிறுகதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிகவுளென்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிளப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையெனப் பின் மாய்வேனோ. நரைகூடி கிளப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையெனப் பின் மாயும் வேடிக்கை மனிதரைப் போல் வீழ்வேன் என நினைத்தாயோ. இதுக்கு அடுத்ததான் அந்த பாட்டோட உயிர்ப்பு வருது. நின்னை சில வரங்கள் கேட்பேன், அவை நேரே எனக்கு அருளல் வேண்டும். முன்னை தீய வினை பயன்கள் யாவும் இனி மூளாது செய்திடல் வேண்டும். சொல்லடி பராசக்தி. செய்த வினை செய்யப்போகும் வினை அத்தனையும் எப்படி போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பிலரும்பாக என ஆண்டாள் திருப்பாவையில் சொல்லியிருப்பாங்களோ, அதே மாதிரி எப்படி மாணிக்க வாசகர் பிறந்த பிறப்பருக்கும் பொருட்டு என்னை இங்கே வர வைத்தவன் என்று சொல்கிறாங்களோ, அது மாதிரி தான் தமிழ் நிலத்தில் தோன்றிய, இந்திய துணைக்கண்டத்தில் தோன்றிய ஆன்மீகம், வரலாறு, சேது சமுத்திரம் அமைப்போம், சேதுவுக்கு பாலம் அமைப்போம், புவியியல், வரலாறு, சர்வதேச அறிவியல், ஆலைகள் செய்வோம், இப்படி கம்யூனிசத்தை பாடியவர். உலகின் சர்வதேச அரசியல் அறிவியலையும் தன் பாடல்களில் கொண்டு வந்தவர். வாழும்போது உண்மையிலே சமரசமற்ற போராளியாக வாழ்ந்தவர். வறுமையிலும் செம்மையாக வாழ்ந்தவர். தனது அகத்திலும் புறத்திலும் கூட சரியாக எண்ணம் வார்த்தை செயலோடு வாழ்ந்தவர். மனித நன்மைக்காக பாடி எண்ணம் எழுத்து பாடியவர். எமக்கு தொழில் கவிதை, எமக்கு தொழில் கவிதை என்ற ஒரு ஓப்பன் அட்மிஷன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தவர். எழுதுவதும் பேசுவதும் கவிதை சோறு போடுமா என சில பேர் கேட்பார்கள். எமக்கு தொழில் கவிதை என பிரகடனப்படுத்திய ஒரே படைப்பாளி உலகத்தில் இவர் மட்டும்தான். வைய தலைமைகள் என்ற ஒரு சொல்லாடலை, அஃபர்மேட்டிவான சொல்லாடலை கொடுத்தவர் இந்த நபர் தான்.
சொல்ல சொல்ல பெருக்கெடுத்து ஓடக்கூடிய இக்னைட்டிங் பர்சனாலிட்டி ஐகான் ஆண்டவர். கோவில் தலம் அனைத்தும், கோவில் தலம் அனைத்தும் பள்ளிகள் செய்வோம். இதற்கு மேலே ஒன்றுமே சொல்ல முடியாது. கோவில் தலம் அனைத்தும் பள்ளிகள் செய்வோம். அறிவே தெய்வம் தாயுமானவர் சொல்லியிருக்கார். அது அவரோட ஞானரதம்ன்ற புத்தகத்தில் பார்த்தா எக்ஸ்ட்ரீம் டயலட்டிக்கல் மெட்டீரியலிஸ்டுக்கு போய் பகுத்தறிவே பயங்கரவாத தீவிரவாதம், அறிவின் தீவிரவாதம் பகுத்தறிவாயிரும் அப்படின்ற அளவுக்கு எழுதியிருப்பாங்க. தன்னை மாற்றிக்கொள்ள உதவாத ஆன்மீகம் சாதி மத சமய மாச்சரியங்களில் பிரித்தாளும் சூழ்ச்சியால் அவரோட வாழ்நாளில் ஒட்டுமொத்த உயிர்ப்பு என்ன இருக்குன்னா, நான் பெரியவன் அப்படின்ற எண்ணத்தோட யார் சக உயிர்களை, காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு சொல்கிறாருன்னா, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம் அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறாங்கன்னா, இந்த இயற்கையின் உயிர்கள் படைப்புகள் பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாமே ஒன்று, உயர்வானது. அறிவே தெய்வம் என எல்லா உயிர்களிலும் அறிவை பார்க்க வேண்டும். நான் பெரியவன் என்ற எண்ணம் இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தின் படைப்புகளில் எல்லாம் வியந்து வியந்து பார்த்து பார்த்து அவர்களிடம் ரசித்து சரணாகதி அடையும் போது அதுதான் உண்மையான வாழ்வியல் விழுமியம் என இந்த மண்ணுக்கு போதித்து எண்ணம் வார்த்தை செயல்படி வாழ்ந்து மனிதகுல நன்மைக்கான கருவியாக வாழ்ந்த இவரை தவிர உலகின் மகாகவி லெபனான் கலீல் ஜிப்ரானாகவோ கீதாஞ்சலி எழுதிய மகாகவி ரவீந்திரநாத் தாகூராக இருக்க முடியாது. மீண்டும் சொல்கிறேன், நின்னை சில வரங்கள் கேட்பேன், அவை எனக்கு நேரே அருளல் வேண்டும். முன்னை தீய வினை பயன்கள் யாவும் இனி மூளாது செய்திடல் வேண்டும். என்னை புதிய உயிராக்கி மதி தன்னை மிக தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய் பராசக்தி. உலகின் மகாகவி பாரதியார் நினைவு நாள். வாழ்வியல் விழுமியங்கள் அனைத்தையும் பெற்று வையத் தலைமைகள் என்பது அவரவர் நம்முடைய எண்ணம் வார்த்தை செயல்களில் சிறந்த பங்களிப்பை செயல்பாட்டை கொடுப்பதே வையத் தலைமைகள். Please that the health go but rule your own arena. Thank you.